நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாக இருக்குது. தமிழக அரசு செய்தி வெளியீட்டில் மிக மிக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற மிக மிக ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அந்த தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பகங்கள் மூலம் அரசு பணிகளிலும் முன்னுரிமை வழங்கவும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் அனைத்து துறைகளிடமும் இணையதளம் மூலம் தகவல் பெறும் வசதிகளை மேம்படுத்தவும் அறிவுறுத்தினார் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின். செய்தி வெளியீடு இது. நண்பர்களே, மிக ஒரு முக்கியமான தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். தமிழக அரசு வேலைவாய்ப்பில் குடும்பத்தில் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்குவதற்கான செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. மிக மிக முக்கியமான ஒரு அண்மை தகவல். நண்பர்களே, அடுத்தடுத்து மிக முக்கியமாக அரசு பணிகளில் ஆசிரியர் நியமனங்களில் அரசாணைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆசிரியர் நியமனம் பற்றிய புதிய அரசாணை வெளிவரும் என்று எதிர்பார்க்கலாம். மிக மிக முக்கியமான ஒரு தகவல். வெகு விரைவில் ஆசிரியர் பணி நியமனங்களுக்கான முறைப்படுத்தப்பட்ட சீர்படுத்தப்பட்ட ஒரு அரசாணை கண்டிப்பாக வெகு விரைவில் வரும். ஆகஸ்ட் இறுதியிலோ அல்லது செப்டம்பர் மாத முதலிலோ பணி நியமனங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு மிக அதிகம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.